Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா நலத்திட்ட உதவி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது படிக்காதவங்க யாருக்கும் இந்த திட்டம் வந்து இப்படிலாம் இருக்குங்கிறது வந்து தெரியறது கிடையாது. படித்த நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் தெரியுது. தெரிஞ்சு மொபைல் யூஸ் பண்ணுறவங்களும் தெரிஞ்சு இந்த மாதிரி திட்டம் வந்து இருக்கா இல்லையாங்கிறது வந்து தெரியாது. அதனால தான் இந்த திட்டத்தை பற்றி நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த திட்டம் வந்து இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த பன்னெண்டாயிரரூபா வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா இல்லையாங்கிறத உங்களுடைய பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ஆன்லைனில் தான் பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. அதாவது இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்கள் மொபைல் வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ வந்து இந்த இந்த ஸ்கீமை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். இந்த திட்டம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாருக்குமே இருக்கும். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் அண்டு டாய்லெட் வந்து இல்லாத வீடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டித்தரதா சொல்லி அறிவிப்பு வந்து முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் இந்த ஸ்கீம் வந்து வழங்கியிருக்காங்க. இதுக்கு இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூபா வந்து அக்கௌண்ட்டில் ஏற்றி விட்றாங்க. அதாவது மத்திய அரசு எவ்வளோ ஏற்றி விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறுபா ஏற்றி விட்றாங்க மத்திய அரசு. மாநில அரசு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறுபா ஏற்றி விட்றாங்க. டோட்டல் வந்து பன்னெண்டாயிரரூபா உங்களுக்கு வந்து கிடச்சிருது. இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து டாய்லெட் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கு இடையில இருக்கிற அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள், இந்த தரகர்லாம் சொல்லிவிட்டு இந்த திட்டத்தை வந்து நம்ம மக்களுக்கே தெரியாமல் வந்து கெடுத்து விட்றாங்க. நான் வந்து யாரையும் வந்து தப்பு சொல்லலை, அப்படி தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு சொல்லி ஆகணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அந்த இடையில வந்து கெடுத்துடுறாங்க. அது வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம இந்தியாவில் முக்கால்வாசி பேர் வந்து படிப்பு இல்லாதவங்களாம். அதனால் அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அதனால் இந்த திட்டத்தை பற்றி இப்போ நம்ம வந்து சொல்கிறேன். இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து அந்த பேர் வந்து உங்களுடைய உங்கள் ஊரில் உள்ளவங்க பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கா, அதாவது உங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் டாய்லெட் எல்லாமே கட்டியிருப்பீங்க, அது வந்து இருக்கா, அவங்க வந்து வாங்கியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் வந்து ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஃபார்ம் ஏ த்ரீன்னு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவோம். நீங்கள் வந்து நம்ம ஸ்டேட்டே நான் வந்து செலக்ட் பண்ணுறேன், தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து டிஸ்ட்ரிக், நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன், ராமநாதபுரம்ங்கிறத. அடுத்து வந்து செலக்ட் பிளாக், அதாவது உங்களுடைய தாலுகா, நீங்கள் வந்து எந்த தாலுகாவில் இருக்கீங்களோ அந்த தாலுகா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வியூ ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க, இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தாலுகாவில் இருக்கிற பக்கத்தில் உள்ள ஏரியாக்களில் வந்து உள்ள ஊர் எல்லா பேரும் இந்த இடத்துல வந்து வரும். இதில் வந்து நீங்கள் எந்த ஏரியா, அதாவது அந்த தாலுகாவில் வந்து நீங்கள் எந்த ஏரியாங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஏரியா வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதை சூஸ் பண்ணால் அந்த இடத்துல கிளிக் ஆகாது. நீங்கள் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் சைடில் வந்து இந்த இடத்துல இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்கு உங்களை வந்து கூப்பிட்டு போகும். உங்களை இன்னொரு பேஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நேம், அதாவது பெனிஃபிஷரி நேம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊர்க்காரவங்க யாரெல்லாம் இந்த டாய்லெட் திட்டத்துக்கு, அதாவது கழிவறை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கழிவறை திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல உங்கள் பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஷோ பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு சில பேர் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோன்னு இருக்குது. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வந்து அமௌண்ட் வந்து வாங்கலை, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம் கண்டிப்பாக. இந்த ரெண்டாவது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஷேரிங் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ சாரி ஏழாயிரத்தி இரநூறுபா வந்து ஸ்டே ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி சாரி நான் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். நிறையா கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டு இந்த மாதிரி கட்டித்தர சொ பேரில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இந்த மாதிரி ஷீட்டு, அதாவது ஆக்ஸ்பட்டா ஷீட்டு வந்து வச்சு இந்த மாதிரி பாத்ரூம் வந்து உருவாக்கி அதை ஃபோட்டோ எடுத்து அது மூலியமாக வந்து அமௌண்ட் வந்து வாங்கிடுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தவறான விஷயம். அந்த மாதிரி வந்து யாரும் பண்ணாதீங்க. அப்படியே கவர்மெண்ட்லேருந்து பிடிச்சாங்கன்னா வந்து மாட்டிப்பீங்க. மக்களும் வந்து ஊழல் தான் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இது வந்து தடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து தெரியாத ஒரு விஷயந்தான். அதனால வந்து தான் சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில். எப்படி அப்ளை பண்ணணும்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இது வந்து இப்போதைக்கான ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் கிடையாது அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கிராம பஞ்சாயத்து தலைவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் இந்த திட்டத்தை பற்றி கேளுங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த திட்டத்துக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க. ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க. அதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அந்த கிளர்க்கு, உங்கள் ஏரியாவில் கிளர்க்கு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கொடுங்க. அவங்க வந்து அது அடுத்த ப்ராசஸ் எல்லாமே சொல்லுவாங்க, என்னென்ன நீங்கள் பண்ணணுங்கிறத. அது மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இதை வந்து இந்த திட்டத்தை வந்து பயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த திட்டம் வந்து நம்மளுக்காக, நம்ம மக்களுக்காக தான் கொடுக்குறாங்க. நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சமுதாயம் வந்து நம்ம கையில் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இது வந்து உங்களுக்கான திட்டம் தான். யார் வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளுக்காக கொடுத்த திட்டம். அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ வந்து இம்பார்ட்டண்டான வீடியோ, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின டவுட் கருத்து ஏதாவது இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு வேறு திட்டத்தை பற்றி பார்ப்போம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.